இறை இயேசுவில் அன்புக்குரியவர்களே, மகத்தான பெருவிழா என்று புனித பிரான்சிஸ் சவேரியாரை நினைவு கூர்ந்து அவருக்காக திருவிழா எடுக்கின்ற பொன்னான நாள் இன்று. எந்த துன்பமும் துயரமும் நம் மகிழ்ச்சியை பறித்து விட முடியாது என்ற ஒரு ஆழமான கருத்தை தனது வாழ்விலே விட்டு சென்றவர். ஆம், இறைவார்த்தைக்காக தன்னையே முழுமையாக ஒப்பு கொடுத்து கடையெல்லை வரை இறைவார்த்தை கொண்டு வந்து சேர்த்து நமக்காக இந்த மண்ணிலே மரித்து உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் தனது ஆன்மாவை இழந்தால் வாழ்வில் வாழ்வது என்ன பயன் என்ற ஒரு ஆழமான சிந்தனையை கொடுத்து இந்த மண்ணிலே இறைவார்த்தை வித்திட்டு தனது இன்னுயிரை முழுமையாக கொடுத்த புனித பிரான்சிஸ் சவேரியாரின் பெருவிழாவில் வார்த்தை துன்பமும் துயரமும் வாழ்வில் அனைத்து நன்மைகளையும் கற்றுத்தருகிறது. நமது வாழ்வின் மகிழ்ச்சியை துன்பம் துயரம் பறித்து விட முடியாது என்ற ஆழமான சிந்தனையை நற்செய்தி வாயிலாக வார்த்தை சொல்லித்தர வருகிறது. வார்த்தையோடு கடந்து சிந்திக்கலாம் வாங்க. Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. இறைவனின் அருட்கரமும் அருளாசிரும் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் நிறைவாக தங்கிட உங்களை நான் வாழ்த்துகிறேன். அன்பில் இனியவர்களே, ஒரு வயதான மனிதர் தினந்தோறும் மருத்துவமனைக்கு சென்று மக்களின் துன்பங்களையும் துயரங்களையும் நோய்களையும் கண்டு அவர்களிடத்தில் மனவிரக்தியையும் கவலையும் பலவிதமான வடிவில் இருந்ததை கண்டு அவர்களுக்கான நல்ல இறைவார்த்தையை போதித்து வார்த்தை வழியாக கடவுள் உங்களை மீட்டெடுக்கிறார். பச்சிலம்போ களிம்போ மனிதனுக்கு விடுதலை அளிப்பதில்லை, ஆண்டவரது வார்த்தை விடுதலை தருகிறது என்று அழகாக அவர்களுக்கு சொல்லித் தருகிறார். ஒரு நாள் இவ்வாறு அவர்கள் அந்த இறைவார்த்தை மருத்துவமனையிலே சொல்லிக் கொண்டிருந்த வேளையில் தனது கண் மங்கலாவதை அவர் உணர்ந்து ஒரு சில நாட்கள் அவர் மருத்துவமனைக்கு செல்லவில்லை. அந்த பணியை அவர் ஏறெடுக்கவில்லை. உடனே ஏன் இந்த மனிதர் வரவில்லை, ஒருவேளை அவருக்கு இந்த பணியை விட்டு விட்டாரோ, நற்செய்தி பணியை விட்டு விட்டாரோ என்று யோசிக்க ஆரம்பித்தார்கள் மற்றவர்கள். ஒரு நாள் எதர்ச்சியாக ஒரு மருத்துவர் வழியிலே சந்திக்கிறார். என்ன நிகழ்ந்ததை கேட்ட பொழுது, ஐயா, எனக்கு கண் பார்வை மங்க ஆரம்பித்து விட்டது. அந்த கண் பார்வை முழுவதுமாக என்னிடமிருந்து போவதற்குள் நான் நிறைய இறைவார்த்தைகளை படித்து என்னில் பதிய வைத்து பின்பு நான் நற்செய்தி பணியை தொடர விரும்புகிறேன் என்று சொன்னாராம். அப்பொழுதுதான் அவருக்கு புரிந்தது, எல்லா துன்பமும் துயரமும் அடங்கியதுதான் வாழ்க்கை. ஆனால் ஒருபோதும் மனிதனின் உள்ளத்திலிருந்து மகிழ்ச்சியை எடுத்துவிட முடியாது என்று புரிந்து கொள்ளுகிறார். எனவே நற்செய்தி அறிவிப்பது என்பது எளிதானதல்ல, அதில் சங்கடங்களும் துன்பங்களும் நிச்சயம் வரும் என்பதை அதை ஏற்றுக்கொள்ளும் உறுதியான உளப்பாங்கு அவசியமானது என்பதை இந்நிகழ்வு நமக்கு தெளிவுபடுத்துகிறது. புனித சவேரியாரின் பணிவாழ்வும் நமக்கு அழகாக எடுத்துரைக்கிறது. திரு அவையின் மறைபரப்பு பணியில் சிறப்பிடம் பெற்றவர்கள் முக்கியமானவர்களாக நான் கருதுவது புனித பவுலடியாரும் புனித பிரான்சிஸ் சவேரியாரும். இருவருடைய வாழ்க்கையை கொஞ்சம் ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது இவர்கள் இருவருமே ஒற்றுமை தன்மை கொண்டவர்களாக செயலாக்கப்படுத்துகிறார்கள். புனித பவுல் மேற்கொண்ட திருத்தூதர் பயணங்களின் எண்ணிக்கை 3. புனித சவேரியார் 3 நாடுகளுக்கு மறைத்தூது பணியை மேற்கொண்டார். இந்தியா, ஜப்பான், மலாக்கி போன்ற நாடுகளுக்கு சென்றிருக்கிறார். இவருடைய வாழ்வில் முதல் பகுதி தவறான இடத்தில் மகிழ்ச்சியை தேடக்கூடாததாக இருந்தது. புனித சவேரியார் படிப்பு, புகழ், பட்டம் முதலியவற்றில் மகிழ்வை தேடிக் கொண்டிருந்தார். புனித பவுலோ சடங்கு சம்பிரதாயம் மூழ்கி அதிலே ஒரு விதமான நிறைவை அனுபவித்துக் கொண்டிருந்தார், முயற்சி எடுத்திருந்தார். யூத சட்டத்திட்டங்களையும் நெறிமுறைகளையும் கடைபிடிப்பதே நிறைவின் வழி என்பதை தவறாக மனநிலையில் வாழ்ந்தவர். இருவருமே அசாதாரண நிகழ்வுகள் வழியாக கடவுளால் ஈர்க்கப்பட்டனர். பவுல் தமஸ்கு நகர சென்ற வழியிலே கடவுளால் வழிநடத்தப்படுகிறார். சவேரியார் இவரை விட படிப்பிலும் தகுதியிலும் குறைந்த புனித இன்னாசியாரால் கடவுளை நோக்கி அழைக்கப்படுகிறார். ஆகவே இருவருமே நற்செய்தி மீது கொண்ட ஆழமான தாகத்தினால் இறைவார்த்தை முழுமையாக எடுத்துரைக்க முற்பட்டவர்கள். இருவரும் மேற்கொண்ட துன்பங்கள் மத்தியில் மிக மகிழ்ச்சியோடு வாழ்ந்தனர். இம்மகிழ்ச்சி முழுக்க முழுக்க கிறிஸ்துவை பற்றி கொண்டிருந்ததால் அவர்களுக்கு கிடைத்த ஒன்று. கொரிந்தியருக்கு எழுதிய 2ஆம் திருமுகத்திலே புனித பவுல் தனது துன்பங்களை எல்லாம் பட்டியலிடுகிறார். இன்னொரு புறம் நாங்கள் துன்புற்றோம் போன்று தோன்றினாலும் மகிழ்ச்சியோடு இருக்கிறோம் என்று 2 கொரிந்தியர் 6:10 அழகாக எழுதி வைத்திருக்கிறார். அதே போல கடுமையான துன்பங்கள் மத்தியில் புனித சவேரியார் ஜபத்தின் வழியாக ஆற்றலை பெற்று தனது வாழ்வை வளப்படுத்தி கொண்டார். நற்செய்தி அறிவிப்பிற்காக செலவழித்த நேரங்களை விட அதிகமான நேரத்தை ஜபத்திற்கு செலவழித்தார் என்று சவேரியாரின் வரலாறு சொல்லுகிறது. அவர் பல பகல் முழுவதும் மனிதர்களுக்கும் இரவு முழுவதும் கடவுளுக்கும் சொந்தமானவராக இருந்தார் என்று வரலாற்று புத்தகம் சொல்லுகிறது. ஆக நாம் இறைவனை நோக்கி முழந்தாள் படியிட்டு ஜபங்களை ஏறெடுக்கிற ஒவ்வொரு சூழ்நிலையிலுமே நாம் நிறைவை பெறுகிறோம், ஆசிரை பெறுகிறோம். அடிக்கடி அவர் சொல்லுவாராம், அடிக்கடி முழந்தாள் படியிட்டு ஜெபிப்பதை பலர் பார்த்திருக்கின்றனர். ஒரு மேசையில் சிலுவையை வைத்து அதற்கு முன்னால் முழந்தாள் படியிட்டு நெடு நேரத்தை ஆழ்ந்த ஜபத்தில் அவர் செலவிடப்பட்டுள்ளது என்று வரலாறும் சொல்லுகிறது. பின்பு தோளால் செய்யப்பட்ட கட்டிலில் ஒரு கல்லை தலையணையாக படுத்தி அதில் உறங்கியதாகவும் சொல்லப்படுகிறது. இவ்வாறு இருவருமே கடவுளை மையப்படுத்தி வாழ்வை வாழ்ந்தார்கள். ஆக எந்த துன்பமும் துயரம் கடவுள் இருந்தும் நம்மளை பிரிக்க முடியாது என்பதை அழகாக சவேரியார் என்று சொல்லித் தருகிறார்.
பல துன்பங்களுக்கு மத்தியிலே தான் இந்த இந்திய நாட்டிலே மறைபரப்பு பணியை செய்தார். இன்றும் பலவாறு மறைபரப்பு பணிக்கு பல துன்பங்கள் வருகின்றன, பலவிதமான சூழ்நிலைகளிலிருந்து. ஆனால் ஒருபோதும் விலகி நிற்காமல் நமது வாழ்வின் மகிழ்ச்சியை யாராலும் பிரித்து விட முடியாது. துன்பமா துயரமா எது இறைவனின் மகிழ்ச்சியிலிருந்து என்னை பிரிக்க முடியும் என்று பவுலடியார் கேட்டது போல நாமும் நமது வாழ்க்கையிலே கேள்விகளை கேட்க வேண்டும். எனவே இப்பெருவிழா நமக்கு எந்த துன்பமும் துயரமும் வாழ்வின் மகிழ்ச்சியை பிரிக்காது என்பதை ஆணித்தரமாக சொல்லித் தருகிறது. அதை உணர்ந்து நம்பிக்கையோடு கடந்து வாழ்வோம். ஜெபிப்போமா? அன்பு இறைவா, புனித சவேரியார் போல நற்செய்திக்கு தங்கள் வாழ்வை முழுமையாக அவர் அர்ப்பணித்தது போல எங்கள் ஒவ்வொரு நாள் செயல்களின் வழியாக இறைவார்த்தையின் மேன்மைகளை எல்லோருக்கும் கற்றுக் கொடுத்து வாழ எங்களோடு தங்கும் ஆண்டவரே. Praise the Lord.